எல்லோருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. இது ஹால். ஹால் மீடியம் சைஸாக தான் இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் sinivasapuram அந்த ஏரியாவில் தான் சரவணன் ஐ ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் பின்னாடி இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. இது கிச்சன். வீடு ஓரளவு வாஸ்துப்படியே இருக்குது. செமி ஃபர்னிஷ்டு ஹவுஸாகவும் இருக்குது. புது வீடாகவும் அமைந்துள்ளது. ஹாலில் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு 3லிருந்து 4 பேர் தங்குவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. 2 BH ஹவுஸாக இருக்குது. ஒரு 600லேருந்து 700 ஸ்கொயர் ஃபீட்டாக ஒரு காம்பேக்ட் ஹவுஸாக ஸ்மால் ஹவுஸாக தான் இருக்குது. sinivasapuram bus ஸ்டாப்லேருந்து ஒரு 300 மீட்டர் தொலைவிலையும் mayiladuthurai bus ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. இது சின்னதாக பூஜை ரூம் வச்சுக்கலாம், இல்லை ஸ்டோர் ரூமாகவும் வச்சுக்கலாம். ஒவ்வொரு பெட்ரூம்லேயுமே திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு கபோர்டு வசதி ப்ளைவுட்டில் செஞ்சுருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. With attach toilet, Indian type டாய்லெட்டாக இருக்குது. கார் பார்க்கிங்கும் இப்போ நான் பார்க்குற இந்த வீட்டுக்கு இருக்குது. வாடகை 8000, அட்வான்ஸு 50,000 சொல்கிறாங்க. காமனாக வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டும் முன்னாடி இருக்குது. கார் பார்க்கிங் பக்கத்தில். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு வீடும் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் 2 வீடுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. வேணுங்கிற கால் பண்ணுங்கள். நன்றி.